அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலனா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஸோ அது மூலயமா பாருங்கள். நம்ம சேனல்லையும் போய் செக் பண்ணுங்கள். எஸ்பெஷலி வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். சரி, ஓகே. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டென்த் அரசியலமைப்பில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முப்பது கொஸ்டின் பார்த்துருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டில் முப்பதுலேருந்து அறுபது கொஸ்டின் வரையும் பார்க்க போகிறோம். மொத்தமாக வந்து முப்பது கொஸ்டின், புரியுதுங்களா? ஸோ முப்பத்தொன்னுலேருந்து அறுபது வரைக்கும் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. தேர்ட்டி ஒன் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இன் இது வந்து டென்த்தில் வந்து அரசியலமைப்பு ச லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தேர்ட்டி ஒன் கொஸ்டின் வந்து நிதிக்குழு பற்றிய சரத் வந்து சரத் இரநூத்தி எண்பது, அதாவது இரநூத்தி எண்பதுன்றதா வந்து நிதிக்குழு பற்றிய சரத்து. அதுக்கப்புறம் தேர்ட்டி டூ தேசிய அவசர நிலை அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு பஞ்சாப் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எழுபத்தஞ்சு இது எல்லாமே அந்தந்த அவசர நிலை அறிவித்த ஆண்டுகள். ஸோ ஆனால் வந்து ஃபஸ்ட்டு பஞ்சாபில் தான் அதிக முறை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் அண்ட் கேரளாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக முறை வந்து தேசிய அவசர நிலை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ தேர்ட்டி த்ரீ கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டில் தோன்றியதுன்னா யூஎஸ்ஏ. ஓகேங்களா? தேர்ட்டி ஃபோர் அரசியலமைப்பு நிர்ணய சபை கூட்டம் பதினோரு அமர்வுகள் நூற்றி அறுபத்தாறு நாட்களாக நடைபெற்று இதில் வந்து எத்தனை திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருத்தங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நெக்ஸ்ட் கொஸ்டின் அதுதான் பாருங்கள். முப்பத்தஞ்சாவது கொஸ்டின் வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது நவம்பர் இருபத்தாறு. ஸோ அதில் இருந்து நெக்ஸ்ட் ஒரு ஒன் மந்த்து கேப் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்திருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் சமதர்மம் சமசார்பு செக்குலரிசம்ன்ற ஒரு சொல் வந்து எப்போ சேர்க்கப்பட்டாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருப்பாங்க. தேர்ட்டி எயிட் சிட்டிசன் என்ற சொல் வந்து சிவிக்ஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு அது அப்படி அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நகர அரசியல் வசிப்பவர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டினானே என்ன, நகரப்புறம் தான். ஸோ அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலே ஈஸி தான். ஸோ அதுக்கப்புறமா வந்து குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. எத்தனை மு வழிகளில் வந்து நம்ம குடியுரிமை பெறலாம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வழியில் வந்து பெறலாம், மூணு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை இழக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ தேசிய கு குற்றங்கள்லாம் ஏதாவது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுடைய குடியுரிமை வந்து ரத்து செய்வாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நாற்பத்தி ஒன்று தொடக்க கல்வி பெறும் உரிமை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு தொடக்க கல்வி உரிமை பெறும் சட்டம் வந்து எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ அதுக்கப்புறமா இந்த வரிசைப்படுத்துகன்னு கேட்கலாம். ஸோ இறையாண்மை, சமதர்மம், சம சார்பற்ற, அதுக்கப்புறம் ஜனநாயகம், குடியரசு. ஸோ இது வந்து கேட்கலாம். ஸோ அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபார்ட்டி டூ இந்திய அரசு நெறிமுறை கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா அயர்லாந்து. ஸோ இது வந்து பகுதி நாலுல வரும். ஸோ இது வந்து எங்கேருந்து பெறப்பட்டாங்கன்னா அயர்லாந்துலேருந்து பெற்றிருக்காங்க. ப நாற்பத்தி நாலாவது அவசர நிலை நெருக்கடியின் போது தடை செய்ய முடியாதது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தொன்று. தடை செய்யறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது. இருபது இருபத்தொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடிப்படை உரிமைகளில் வரக்கூடியது இதெல்லாம், புரியுதுங்களா? சரி, அதுக்கப்புறமா வந்து நீதி பேராணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விதமான நீதி பேராணை இருக்குது. ஸோ இது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது, நிறைய இது எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஸோ பட்டு என்னென்ன நீதி பேராணை இருக்குன்றதை மட்டும் தெரிஞ்சு வச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாற்பத்தி ஆறு தீண்டாமை பற்றிய குறிப்பிடும் சரத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னது? தீண்டாமை பற்றி குறிப்பிடும் சரத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தை நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி ரெண்டு. ஐம்பதாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் எத்தனை முறை வந்து திருத்தப்பட்டிருக்குன்னா எட்டு முறை வந்து திருத்தியிருக்காங்க. ஓகேங்களா? குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்திருக்காங்கன்னா எட்டு முறை திருத்திருக்காங்க. பொது வேலைவாய்ப்புகளில் சம வே அதாவது சம வாய்ப்பு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் வந்து சம வாய்ப்பு எல்லாருக்கும் தரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து சரத் பதினாறு. அப்புறம் பதினேழு வந்து அதாவது பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தீண்டாமை ஒழிப்பு, புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர ம மற்ற அனைத்து பட்டங்களையும் நீக்குதல் சரத்து வந்து சரத்து வந்து பதினெட்டு, புரியுதுங்களா? ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரிய குழு இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை செய்து அதில் எத்தனை மத்திய அரசு வந்து செயல்படுத்தியதுன்னா நூற்றி எண்பது. ஸோ சர்க்காரிய குழுன்றது மத்திய மாநில அரசுக்கான அந்த உறவுகளை பற்றி செக் பண்ணுறதுக்கு அமைக்கப்பட்ட குழு தான். அது வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரையை வந்து செஞ்சிருக்கு, அதில் நூற்றி எண்பது வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஐம்பத்தாறாவது கொஸ்டின், முதல் அவசர நிலை பிரகடனம் வந்து எந்த மாநிலத்தில் வந்து கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று பஞ்சாப். நான் சொன்ன பார்த்தீங்களா ஆல்ரெடி பஞ்சாப் கேரளாவில் தான் வந்து அதிக முறை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து பகுதி மற்றும் சரத்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அரசியலமைப்பில் வந்து நம்ம ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னா அது என்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா இருபது. ஸோ இருபது பகுதி ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் படி தான் வந்து கொண்டு வராங்க. ஸோ குழு இம்பார்ட்டன்ட் குழுக்கள் என்னென்னு பார்க்கணும். ராஜமன்னார் குழு வந்து ஸ்டேட் லெவல் மத்திய மாநில உறவுகளை பற்றி செக் பண்ணுறதுக்கு அமைக்கப்பட்ட குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. சர்க்காரியா குழு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லெவலில் அமைக்கப்பட்ட குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. எம்எம் புன்சி குழு வந்து ரெண்டாயிரத்தி ஏழு.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடச்செல்லையா குழு வந்து ரெண்டாயிரம், சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து இது வந்து அடிப்படை கடமைக்காக அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தொம்போது முப்பது இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சிறுபான்மையரோட அந்த எழுத்து மொழி கலாச்சாரத்தெல்லாம் வந்து பாதுகாக்கிறது பிரிவு இருபத்தி ஒம்பது. பிரிவு முப்பது வந்து சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ச அடிப்படை கடமையில் நம்ம தனியாகவே அந்த சரத்து வந்து பதினாலுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு வரைக்குமே நம்ம தனியாக பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செம்மொழி மொத்தம் ஆறு மொழிக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழுக்கு தான் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி நாலில், சமஸ்கிருதம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில், தெலுங்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில், கன்னடம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடிசா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. ஸோ இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட் குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழ் தான், அடுத்து சமஸ்கிருதம். ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டு மொழி கொடுத்துருக்காங்க, தெலுங்கு கன்னடம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேரளம், அதாவது மலையாளத்தில் கொடுத்துருக்காங்க. ஒடிசா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து TNPSC சார்ந்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.